ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்க சிலுவை காவியன். இன்னைக்கு இந்த காணொளி காட்சி வாயிலாக நாம் எதை பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, கிறிஸ்தவத்தை சார்ந்து, கிறிஸ்தவ நம்பிக்கையை சார்ந்து புற மதத்தினர்னால இல்ல வந்து பிரபலங்களால கேட்கப்படுகிறதான கேள்விகளுக்கு பதில பார்க்க போகிறோம். வேதாகமம் நமக்கு இதுக்கான ஒரு அதிகாரத்தையும் இதற்கான ஒரு வாய்ப்பையும் அளித்திருக்கிறது. நம் வேதத்துல ஒரு வசனம் இருக்கிறது. என்ன வசனம் என்றால், உங்கள் நம்பிக்கையை குறித்து கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் எப்பொழுதும் உத்தரவு சொல்ல ஆயத்தமாயிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதுனால நாம இந்த காரியத்தை நம்ம செய்கிறோம். கர்த்தர் தாமே இந்த காரியத்தை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கும் இது மூலமா இருக்கிறதான சந்தேகங்கள் கிளியர் ஆகும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதலாவதாக நாம இன்னைக்கு கிளியர் பண்ண போகிறதான சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சீமான் அண்ணன் அவர் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னதாக, சில மாதங்களுக்கு முன்னதாக ஒரு மீட்டிங்ல வந்துட்டு அவர் வந்து பேசின ஒரு காரியம், அது வந்து அநேகரால பகிரப்பட்டு அநேகரால வந்து வைரலாக்கப்பட்டு நமக்குமே வந்துச்சு. நீங்களும் பார்த்து வந்திருப்பீங்க. அது ஃபுல் வீடியோ நமக்கு வரல. அந்த வீடியோவுடைய ஒரு பகுதி, அதாவது நம்மளுடைய நம்பிக்கையை குறித்து அவர் கேட்கிற ஒரு காரியம், அவர் சொல்லுகிற ஒரு விஷயம், அது நமக்கு வந்தது. அதுக்கான பதிலை தான் நம்ம பார்க்க போறோம். நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிந்திருக்கும். அந்த இதை இப்படிதான் ஆரம்பிப்பார் அவர். இயேசு கிறிஸ்தவரே இல்லை, பிறப்பால ஒரு யூதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வேணா நான் போடுறேன். அந்த வீடியோல இருக்கிற காரியத்தை நான் சொல்லிட்டு நான் அப்படியே கிளியர் பண்ண போகிறேன். அவர் இதுதான் சொல்லுவார், இயேசு கிறிஸ்தவரே கிடையாது, பிறப்பால ஒரு யூதர். அவர் வந்து மரித்ததுக்கு பிறகு பால்னு ஒருத்தர் வராரு, பல நூறு ஆண்டுகள் கழித்து பால்னு ஒருத்தர் வராரு, அவரும் கொல்லப்படுகிறாரு. அதுக்கடுத்து வந்து இரண்டாம் ஜான் பால்னு வருகிறாரு, அவரும் கொல்லப்படுகிறாரு. இந்த பரிதாபத்துலதான் வந்து கிறிஸ்தவம் வந்து அப்படியே பெரிய அளவுல வளருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு சிபிசிஐடி ரிப்போர்ட் மாதிரி, இல்லை ஒரு பெரிய ஆராய்ச்சி மாதிரி ஒரு காரியத்தை அங்க அவர் பகிர்ந்திருப்பார். அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுகிறேன். முதலாவதாக நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சீமான் அண்ணனுக்கே டைரக்டாக போய் சொல்லிடுவோம். ஆனா நீங்க சொன்னதுல வந்து ஃபர்ஸ்ட் சொன்னீங்க பாத்தீங்களா, அது கரெக்ட்ண்ணே. முதல்ல உங்க வீடியோல ஃபர்ஸ்ட் நீங்க சொன்னது கரெக்ட். இயேசு கிறிஸ்தவரே கிடையாது, ஒரு பிறப்பால யூதர். ஏன்னா இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல கிறிஸ்தவமே கிடையாது. அப்ப எப்படி அவர் கிறிஸ்தவரா இருப்பாரு? சரிங்களா? பிறப்பால ஒரு யூதர் தான். ஆனா மத்ததெல்லாம் உண்மை இல்லைண்ணே. மத்ததெல்லாம் வந்துட்டு உடான்ஸு. நீங்க உங்களுக்கு யாரோ சொன்னாங்களா, நீங்க சொன்னதுக்கு சிரிக்கிறதா இல்ல வந்து என்ன ரியாக்ஷன் கொடுக்கறதுனே தெரியல. ஏன் அப்படின்னா, முதலாவது பார்க்கிற எல்லாரும் புரிந்து கொள்ளணும், இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள்ல கிறிஸ்தவம் என்பதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிறிஸ்தவம் எப்ப வருது அப்படிங்கிற அந்த கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவம் அப்படிங்கிறது எப்ப வந்து உருவாகுது, எப்ப வந்து அந்த பெயர் வெளிப்படுது அப்படின்னா, முதலாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவுடைய சீடர்களை வெளியில இருந்து பாக்குறவங்க, அதாவது வெளியில இருக்கிற மற்ற நாடுகள்ல இருக்கிறவங்க, மற்ற அந்த இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணாத மற்ற ஜனங்களால தான் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதுவும் வந்து அதுவும் பைபிள்லே பதிவாயிருக்கிறது. அந்தியோகியா பட்டணத்து சீடர்களை, வசனம் இப்படியா இருக்கு, அந்த வசனத்தை ரெஃபரன்ஸை கூட போடுறேன். அந்தியோகியா பட்டணத்து சீடர்களை எல்லாரும் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தார்கள் அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்தவரா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு குழந்தைக்கே தெரியும். எப்படின்னா, முகமது நபியை ஃபாலோ பண்ணுகிறவர்களை முகமதியர்கள் என்றும், புத்தரை ஃபாலோ பண்ணுகிறவர்களை வந்து புத்திஸ்ட் என்றும், அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய நம்பிக்கை, இயேசு கிறிஸ்துவனுடைய கொள்கைகளை, இயேசு கிறிஸ்துவனுடைய கட்டளைகளை, அவருடையதான காரியங்களை ஃபாலோ பண்ணுகிறவர்களை உலகம் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தது. அவ்வளவுதானே தவிர அவர் வாழ்ந்த நாட்கள்ல கிறிஸ்தவம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. அது வந்து அவர் மரித்து உயிர்த்தெழுந்ததுக்கு பிறகு அவர் ஃபாலோ பண்ண அவருடைய சீடர்களை உலகம் அப்படி அழைத்தது. அதே மாதிரி இன்னொரு காரியத்தை அண்ணே நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து பால்னு ஒருத்தர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்தெல்லாம் பால் வரவே இல்லை. நீங்க வந்து ஜஸ்ட் கூகுள்ல போயிட்டு இதை பார்க்கிறவர்களா இருக்க யாரா இருந்தாலும் சரி, கூகுள்ல போயிட்டு அப்போஸ்தல் பால் அப்படின்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணாலே அவர் வாழ்ந்த அந்த காலம், எப்ப பிறந்தாரு, எப்ப மரிச்சாரு, எங்க பிறந்தாரு, எங்க மரிச்சாரு, எப்படி மரிச்சாரு, இந்த மாதிரி அந்த ஹிஸ்டரியே வந்துடும். அவருடைய முழு அந்த காரியங்களுமே வந்துடும். அதை நீங்க பார்த்தாலே தெரியும். அதையும் நான் போடுகிறேன். அது முதல் நூற்றாண்டுல தான் வாழ்ந்த ஒரு மனிதர். சரிங்களா? முதல் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு மனிதர். அவரு வந்து ஒரு இயேசு கிறிஸ்துவோட எதிர்ப்பாளரா இருந்தார். கிறிஸ்தவ நம்பிக்கையில் இருக்கிறவர்களை எல்லாம் கொலை செய்யக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அவர் இயேசு கிறிஸ்துவினாலே தொடப்பட்டு, இயேசு கிறிஸ்து மூலமாக சந்திக்கப்பட்டு, அவர் பின்பு கிறிஸ்தவ நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுகிற ஒரு மனிதராக மாறினார். சவுலே சவுலே, கல்லில் உதைக்கிறது உனக்கு கடினமா அப்படின்னு யார் நீர்னு கேட்கிறாப்புல. அப்ப அந்த காரியமும் இருக்கு வேதாகமத்துல, அந்த ரெஃபரன்ஸும் போடுறேன். அதாவது இதுவும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இடத்துக்கு போயிறார், தமஸ்குக்கு போகிறாரு. அதாவது அப்ப இருந்த யூதர்கள்ட்ட இருந்து அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு, அதாவது கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணுகிறவர்களை துன்பப்படுத்தவும் அவருடைய சிறை கொண்டு போகவும் ஏன் அவருடைய கொடுமைப்படுத்துகிறதற்கும் ஸ்பெஷல் பர்மிஷனை அப்ப இருந்த யூதர்கள்ட்ட இருந்து, அதாவது யூதத்துல இருந்த பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட இருந்து, அதாவது நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுகிறவர்கள், வேதம் சொல்லுகிறது ஆசாரியர்கள், பரிசேயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய ஆளுங்க இருந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து அதிகாரத்தை வாங்கிக்கிட்டு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ற யாரா இருந்தாலும் சரி, நீ வந்து அவங்கள வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், நாங்க எதுவும் கேட்க மாட்டோங்கிற ஒரு ஸ்பெஷல் பர்மிஷனை வாங்கிக்கிட்டு தமஸ்குக்கு போகிற வழியில ஒரு பெரிய ஒளி அவரை சந்தித்தது. அவரால் அந்த குதிரையை ஓட்ட முடியல. அந்த வீடியோ காட்சி இருந்தா கூட நான் போடுறேன், இந்த இந்த வீடியோ கீழேயே அது வரும், இல்லைன்னா இந்த வீடியோ இதுலயே அது பார்க்கலாம். தமஸ்குக்கு போற வழியில அந்த ஒளி சந்திக்கும் பொழுது அந்த ஒளியினுடைய வெளிச்சத்தினால ஒரு பார்வையில் வந்தவரா போறாரு. அங்க ஒரு ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒன்னு சவுண்டு, ஒன்னு லைட், ரெண்டுமே இருக்கு. அந்த லைட்டுக்கு அப்புறம் ஒரு சவுண்டு கேக்குது. அந்த சவுண்டு தான் சவுலே சவுலே ஏன் என்ன துன்பப்படுத்துகிற அப்படின்னா, நீ யார் ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறாப்புல. அப்பதான் நீ துன்பப்படுத்துகிறதாய இயேசு கிறிஸ்து நானே, முள்ளில் உதைக்கிறது அவனுக்கு கடினமா அப்படின்னு உடனே அதுக்கு பிறகுதான் அவர் வந்து மனம் மாற்றம் பெற்று, அதுவும் வந்து ஒரு பார்வை அடைந்ததும் ஒரு இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு சீடனால தான் அவர் பார்வையுமே கிடைத்தது. ஜெபம் பண்ணி கண்கள்ல கை வச்சதுக்கு அப்புறம் தான் அவர் கண்கள்ல இருந்து மீன் செதில் போன்ற ரெண்டு காரியங்கள் விழுகுது, பார்வை அடைகிறார். பார்வை அடைஞ்சதுக்கு பிறகுதான் சரி நம்மளால வந்து இதுக்கப்புறம் வந்து இந்த உண்மையான காரியத்தை எதிர்க்க முடியாது, இது வந்து கடினம், அதனால இந்த உண்மையை நாமளும் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாட்கள்ல கிறிஸ்தவ நம்பிக்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மனிதராகவே அவர் மாறினார். கிட்டத்தட்ட 3 மிஷினரி பயணங்களை செய்திருக்கிறாரு. வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல பல நிருபங்கள் அவரால் தான் எழுதப்பட்டிருக்கு. இன்னைக்கும் சபைகளில் சொல்லப்படுகிற, சபைகளில் வந்து பிரசங்கிக்கப்படுகிற, சபைகளில் வந்து உபதேசிக்கப்படுகிற அநேக காரியங்கள் அவர் ஆரம்ப நாட்கள்ல திருச்சபைக்கு எழுதுகிற நிருபங்கள்ல இருந்து தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு கிறிஸ்தவன் எப்படியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அநேக காரியங்கள் அவர் மூலமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கே சுதந்திரம். அப்ப பல நூறு ஆண்டுகள் கழித்தெல்லாம் பவுல் வரல. பவுல் வந்ததே வந்து ஒரு அதே நாட்கள்ல தான், இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்திருந்த அந்த முதல் நூற்றாண்டுக்குள்ளதான் பவுலே வராரு. அப்புறம் இன்னொரு காரியத்தை கூட அவர் சொல்லியிருந்திருப்பாரு. அதுக்கு பிறகு இரண்டாம் ஜான் பால் வருகிறார். இதுதான் ரொம்ப ஹைலைட்டான காமெடி. முதல் பவுலுக்கும் இரண்டாம் ஜான் பாலுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து வேற வேற காலத்தை சேர்ந்தவர்கள். அதையும் கூகுள் பண்ணி பார்த்தா தெளிவா தெரிஞ்சிடும். வேற வேற காலத்துல அவங்க இரண்டாம் ஜான் பால் இப்ப சமீபத்துலதான் மரிச்சாரு. இந்த கிபி 21ஆம் நூற்றாண்டுலதான் அவர் மரிச்சாரு. பவுல் மரிச்சது கிபி 1ஆம் நூற்றாண்டு. இப்படி ஒண்ணுக்கு ஒண்ணு ஏதாவது சொல்லுவாங்களா, மொட்டை தலைக்கு முடங்காடுக்கு முடிச்சு போட்டு பேசுவாங்கன்னு, அந்த மாதிரிதான் இருக்கு நம்ம அண்ணன் சொன்னது. சரி, இருந்தாலும் இதை கிளாரிஃபை பண்ணேன். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய அண்ணன் கேட்டார், இது உண்மையா பாலாஜி அப்படின்னு கேட்டார். அவருக்கு சொன்னேன். அதை தான் வீடியோவில நான் உங்களுக்கு சொல்றேன், அதுக்கான ஆதாரங்களை நான் பதிவிடுகிறேன். கர்த்தருக்கு சோத்திரம். இது ஒருவேளை இதை ஃபாலோ பண்ணுங்க, இதை வந்து தெரியாத அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். இன்னைக்கு வந்து சமீபத்துல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கலாம், சில மாதங்களுக்கு முன்னாடி ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கலாம். இல்ல வந்து பைபிள் நாலேஜ் இல்லாம, இல்ல ஒரு என்ன சொல்லுகிறது, ஒரு வரலாற்று நாலேஜ் இல்லாம இருக்கிற வெகுளியான கிறிஸ்தவர்கள் இருக்கலாம். இந்த மாதிரியான செய்திகளை பார்த்து ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனம் பேதலித்து போய்விடக்கூடாது, குழம்பி விடக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோவை பதிவிடுகிறேன். இந்த வீடியோக்கான நோக்கம் அதுதான். இன்னொன்று வந்து பரிதாபங்களிலே கிறிஸ்தவம் நிலைத்திருக்கல, சரிங்களா? நல்லா புரிந்து கொள்ளணும். கிறிஸ்தவம் நிலைத்திருப்பது இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையினால தானே தவிர இயேசு கிறிஸ்து மரித்த பரிதாபத்திலலாம் நிலைத்திருக்கல. ஏன்னா பரிதாபத்திலலாம் வந்து ஃபாலோ பண்ணவே முடியாது. இது 2024 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இத்தனை வருடங்களும் வந்து இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா பரிதாபங்களால வந்து யாரையும் ஃபாலோ பண்ண முடியாது. இன்னொரு விஷயமும் நான் இதில் கூட இறுதியில பதிவிட விரும்புகிறேன். ஏன்னா முதலாவது நூற்றாண்டுல இயேசு கிறிஸ்துவை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஜனங்கள் முதலாம் நூற்றாண்டுல இயேசு கிறிஸ்துவ உயிர் தெழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னும் முதலாம் நூற்றாண்டுன்னு கூட ஃபுல்லா சொல்ல தேவையில்லை. அவர் மரித்த கொஞ்சம் 50வது நாட்கள்ல, மரித்து உயிர்த்தெழுந்த 50வது நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா, பேதுருவா இருக்கட்டும், யோவானா இருக்கட்டும், உங்களுடைய சீடர்கள் வந்து இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்துட்டார், நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு வந்து எருசலேம் முதல் இருக்கிற எல்லா ஜனங்களுக்குமே வந்து சாட்சியா சொல்றாங்க. அவங்கள கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டு அன்னைக்கு இருந்த யூதர்கள் உபத்திரவப்படுத்துறாங்க, அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறாங்க, எல்லா காரியங்களும் செய்யறாங்க. செய்யும் பொழுது ஒரு 2 டைம் 3 டைம் இந்த மாதிரி நடக்குது. அதுக்கப்புறம் வந்து அப்ப இருந்து எல்லாரும் கூட்டம் போட்டு பேசுறாங்க. அப்ப இருந்த யூதத்துல இருந்த பெரிய அதிகாரிகள் எல்லாம் கூட்டம் போட்டு பேசுறாங்க. கூட்டம் போட்டு பேசும்போது அவங்க ஒரு காரியத்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துக்கு முன்னாடியே இது மாதிரி 2 பேர் எழும்புனாங்க. இயேசு கிறிஸ்து எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ ஜனங்கள், அது போலவே நிறைய பேர் அவரையும் ஃபாலோ பண்ணாங்க, அந்த 2 பேர்த்தையும். ஆனா அவங்க இறந்து போனதுக்கு பிறகு அவங்க அந்த கூட்டம்லாம் கலைஞ்சு போச்சு. அதே மாதிரி இதுவும் வந்து மனிதனால உண்டாக்கப்பட்ட ஒரு காரியமா இருந்துச்சுன்னா கொஞ்ச நாட்கள்லயே வந்து இயேசுவை ஃபாலோ பண்ணுங்கிறவர்களும் வந்து இது கலைஞ்சு போயிடுவாங்க. ஆனா இது கடவுளால உண்டாக்கப்பட்டது அப்படின்னா நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த வசனத்தையும் போடுகிறேன். கடவுளோடு கூட போர் செய்கிறவர்களாக நாம் இருக்க வேணாம், சண்டை பண்ணுகிறவர்களா இருக்க வேணாம். விட்டு பார்ப்போம், காலத்துக்கு காலத்துக்கு தான் பதில் தெரியும். இது மனிதனால உண்டாக்கப்பட்ட கூட்டமே ஆனால் கலைஞ்சு போயிடும், அது நிலைத்து நிற்காது. இது தேவனால இறைவனால உண்டாக்கப்பட்ட ஒரு கூட்டம் அப்படின்னா இது எந்த காலத்திலையும் கலைந்து போகாது, இது நின்று கொண்டுதான் இருக்கும் அப்படின்ட்டு இது 2024 இதை பதிவிடுகிறேன். இது சொன்னது முதலாம் நூற்றாண்டுல, கிபி 1ஆம் நூற்றாண்டுல, இது கிபி 21ஆம் நூற்றாண்டுல இதை பதிவிடுகிறேன். இன்னும் பல ஆண்டுகள் ஆனாலும், இன்னும் பல நூற்றாண்டுகள் கடந்து போனாலும் இது இந்த ஸ்டேட்மெண்ட்ல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஏன்னா இது வந்து இறைவனாலே உண்டாக்கப்பட்ட ஒரு காரியம். அதனால வந்து யாரும் குழம்பிக்க வேணாம். கர்த்தர் இந்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.